பெரிய சாக்லேட் சீ துணியடா. என்னடா
எனக்கு என்னமோ தெரியலண்ணே, வர வர
இப்ப சொல்லு.
ஞாபக சக்தி கம்மியா இருக்குண்ணே.
அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவை ஆள போற. அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது.
தென்மொழி சௌக்கியமா இருக்கியா?
அமாவாசை சாப்பிட்டியா? ஏன் சட்டை போடல?
ஓ
நாளை குளத்துக்கு வா.
ஏய் உள்ள போ போ. இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும். ஏ தென்னை, அந்த கருங்குரங்கு ரத்தத்தை தேடு.
எதுக்குண்ணே?
அதை சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா. தென்னை எடுறாத, வாயத்திரடா.
விஷம்ண்ணே.
விஷமா? தென்னை, இதுக்கு தான் பாட்டிலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது. அப்படி போய் படு. தென்னை, அவனை மடியில வச்சுக்க. வாயத்திரடா, கடிச்சுக்க.
குடி அமுட்டானா?
5 குரங்கு ரத்தத்தையும் உனக்கே கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, அதையும் கொடுங்க. டேய் ஈ முக்கியமா வீசுறா.
என்ன சின்ன பண்ண?
நீங்க நாட்டு வைத்தியரா மாட்டு வைத்தியரா? எரும மாட்டெல்லாம் வாசல்ல கட்டி போட்டிருக்கீங்க.
வண்டு பார்த்து பேசு. ஏதோ சொத்து பத்திருக்குன்னு சும்மா விடுறேன். நானே இருமாடா.
மிதிச்சிருவேன். அது போட்டு சின்ன பண்ண, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணுமில்ல, வல்லார லேகியம் தரேன்னீங்களே, அதை வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
வக்கனையே அரைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு இல்லாத லேகியமா வாங்கிட்டு போங்க.
வேச்சாமனே வேச்சாமனே.
என்னடா கீழே விழுந்துட்டாரா?
அம்லாரே அட நீங்க ஒண்ணு, அவர் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா கூட்டு வர சொன்னாங்க.
இவன் ஒருத்தன் எதை எடுத்தாலும் அரை குறையமா சொல்லிட்டு இருப்பான். ஏன்னு தேன்மொழியே வாமா, சின்ன பண்ணையார கவனிச்சுக்க.
என்ன மச்சான்?
காபியும் போட்டு கொடு, காபி சாப்பிட்டு போங்க.
நான் சாப்பிடுறேன்.
மணியக்காரர் என்ன பண்ணுது?
ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க.
எப்படி சாப்பிட முடியும்? உமக்கு வந்திருக்கிறது சக்கரை வியாதி. 500 ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு. ஆனா உங்க நிலத்துல விளையிற அரிசியை நீர் திங்க முடியல. களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க, நீர் தின்னுட்டு போறீரு. விதி. இந்தாங்க, இந்த மருந்தை சாப்பிடுங்க. என்ன 2 ரூபா வாங்கிக்க. என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு?
சாப்பாடா செல்ல மாட்டேங்குதுங்க.
சாப்பாடு என்ன கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு உமக்கு வந்திருக்கிற வியாதி. பெரிய மிலிட்டரி ஹோட்டலுக்கு நீர் சொந்தக்காரரு. உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கறியை நீரே திங்க முடியல, என்ன பண்றது? பாவம் பண்ணிருக்கீரு. ஏ தென்ன, அந்த கபால பயங்கர லேகியத்துல ஒரு உருண்டை இவருக்கு குடு. அத நாக்கில் படாம சாப்பிடுங்க. போங்க, 2 ரூபா கொடுத்துட்டு போங்க. உனக்கு என்ன முட்டையும் பாலையும் உடைச்சு ஊத்தி சாமி கும்பிடு.
தலையில புத்து?
போயா.
ஐயரே, உனக்கு என்ன?
கால்ல அரிக்குதுங்க.
நாலஞ்சு ஆளை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இரு, போயா. உனக்கு என்ன?
உக்காந்தா குறுக்கு வலிக்குதுங்க.
உட்கார நின்னுகிட்டே இரு, போயா. உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? போற போக்க பார்த்தா எமங்கட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா. மொத வலை உங்களுக்கு தான்.
தேனே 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 தேனே,
என்ன அமாவாசை?
யார் கஞ்சி கொண்டு வர?
எங்க அக்காவுக்கு தான்.
எனக்கு எப்ப கஞ்சி கொண்டாந்து கொடுக்க போற?
குறும்பு தான், அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
கொஞ்சம் பசிக்கிறதுக்கு ஊத்தேன்.
ஐயோ, எங்க அக்கா திட்டம்.
இவ்வளவு பிரியமா கேட்க கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேனே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேனளவுக்காக சிங்கப்பூருக்கு ஏரோப்ளான்ல கூட்டி போறோம்ல, அந்த ஏரோப்ளான் மேல போகுது பாரு.
ஆமா.
பாரு, அந்த போகுது,
எங்கயா? காணா
நல்லா போகுது.
காணையா?
அது பாரு பாரு, இப்ப மேல போகுது. மேல போகுது.
எங்கயா? காணா?
அந்த போகுது பாரு. அண்ணாந்து வரமில்ல, அந்த பக்கத்துல ரயில் ஒண்ணு போகுது.
எங்கயா? அடப்பாவி, கஞ்செல்லாம் நீயே குடிச்சிட்டியா? சரியான ஆளியா நீ? கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ற.
அப்ப கேட்டா கொடுக்கணும்ல?
குடுக்கறேன்.
குடு குடு.
இந்தா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெரிய புள்ளி. வெத்தலை பாக்கு போடு.
பைத்தியார பையன்.
என்னடா அமாவாசை,
அண்ணே உட்காருங்க. வெத்தலை வாக்க போடுறது
சோத்த நீ தின்று வெத்தலை பாக்க எனக்கு கொடு. ஊருக்குள்ள ஒரு முக்கியமான விசேஷம்னா மொத ஆளா நிக்கிறியே, ஏன் சோத்த குறடா? இப்பவே சின்ன சந்துக்குள்ள எல்லாம் உன்னால ஓட முடியல, ஊரு வேற கெட்டு கிடக்குது. ஏதாவது கலாட்டா கலாட்டானா நீ எப்படா ஓடுவ? அது இருக்கட்டும், ஞாபக மறதிக்காக கருங்குரங்கு ரத்தம் கொடுத்தனே, இப்ப எப்படி இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல, அப்படித்தான் இருக்கு.
என்ன அங்க அரிக்குதா?
ஆமா,
ஏன் இந்த கையால சொரியறது?
எனக்கு இதுதான் வசதியா இருக்கு.
இங்க கொஞ்சம் திரும்பு. எதுக்கு கொஞ்சம் தள்ளி நில்லு.
வேலுச்சாமி அண்ணே, இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு. என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு.
டேய் நிறுத்துறா. ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு, இல்ல பேசி புட்டு சிற. ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத. கத்திடுறான்.
ஊர் நிலவரத்தை சொன்ன.
அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு. நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா. அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன். அது என்ன ஆகி போச்சுன்னா, அது அப்படித்தான். போடா, இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா. இனிமே செல்ஃப் சேவிங் தான்.
யார் அவங்க எல்லாம்?
வைத்தியத்துக்கு வந்துடுறாங்க.
என்னையா பண்ணுது?
உச்சி முழுங்க முடியலங்க.
வெளியில துப்பு. உன்னை யார் முழுங்க சொன்னது? போர்டை பார்த்தா வந்துருவீங்களே. வாயத்தர. இன்னும் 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 நல்லா
நீ உள்ள இறங்கிட்டா வைத்தியம் பண்ணணும்னா அந்த வைத்தியம் எனக்கு தேவையில்லை, போயா.
போடா. அடுத்தது இல்ல பொண்ணு.
ஐயா நானு
அம்மா வாம்மா, வா வா. உடம்புக்கு என்னம்மா? என்ன அந்த பல்பொடி எடு. இது பல்பொடி. மாசம் ஒரு தரம் விளக்கு. ₹1 கொடு. அப்படி அங்க வச்சிரு. அடுத்து ஆணு. உனக்கு என்ன பண்ணுது?
குனிஞ்சா நிமிர முடியலீங்க.
நிமிந்தா குனிய முடியலையா?
ஆமாங்க.
உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கா?
ஆமாங்க.
ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்புன்னு அடிக்குதா?
ஆமாங்க.
ஒத்த மூக்கல மட்டும் காத்து வரலையா?
ஆமாங்க.
இவ்வளவும் எனக்கு இருக்கு. இத ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும்.
கருங்கல்லு வேறு ஒரு 2 கிலோ, கருவாட்டு ரத்தம் 1.5 படி, கொசு மூத்திரம் ஒரு 3/4 படி. இந்த மூணையும் கொண்டு வா, உன் வியாதியை சரி பண்றேன்.
சரிங்க.
சரிங்களா? அப்ப சரிங்க. ஏய் தென்ன, இவங்க 2 ரூபா வாங்கிக்க. அடுத்து
வைத்தியர் ஐயா, நல்ல ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இது கேள்வி. வெத்தலை பாக்கு புகையில போடுற பழக்கம் உண்டா?
இல்லைங்க.
பீடி சிகரெட்டு கஞ்சா அடிப்பியா?
இல்லைங்க. இல்லைங்களே.
கள்ளு சாராயம் பிராந்தி விஸ்கி பொம்பளை கம்பளை
இல்லைங்களே. இல்லைங்க. வாடையே ஆகாதுங்க.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்? நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ 35 வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்கா. எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன். போடா. அடுத்து உனக்கு என்னடா?
ஒண்ணுமே இல்லைங்க.
உடம்புல 4 எலும்பு தான் இருக்குது, பாத்து போ. நாய் கண்டா விடாது. போங்கயா, போய் நாளைக்கு வாங்கயா. தொண்டையெல்லாம் வலிக்குது. தேன்மொழி, தேனு குடிக்க தண்ணி கொண்டு வா.
என்ன மச்சான்?
குடிக்க தண்ணி கேட்டா குடத்தோட வந்து நிக்கிற.
இப்பதான் குளத்துக்கே போறேன்.
பரவாயில்ல, நானே போய் குடிச்சிட்டு வந்துடுறேன். ஊரு கெட்டு கிடக்குது, ஒரு பையனு ஊருக்குள்ள இருக்கிறது இல்ல. ஆத்தங்கரை குளத்தங்கரைன்னு அங்கங்க சுத்திட்டு திரிறானுங்க. சீக்கிரம் வந்துரு, பச்சைல அரைக்கணும். ஐயோ தேனு தேனு, வாந்தி எடுக்கிறியா? யாரு? சின்ன பண்ண வண்டு தானே? பெரிய பண்ணையவா? வேற யாரு?
அம்மாவாசை.
ஐயோ, இப்ப அவன் குரங்கால மாறிட்டு வர்றான்.
மச்சான், எனக்கு எப்படியாவது அவரை கட்டி வை மச்சான்.
உனக்கு கட்டி வைக்க முடியாதுமா. இப்ப அவனை புடிச்சு தூண்ல தான் கட்டலாம்.
பொன்னுசாமி வாயா.
எம்மா எப்பா ஐயா எம்மா எம்மா, எங்கே போறீங்க?
நம்ம ஊருக்கு புதுசா டவுன் டாக்டர் அம்மா வந்திருக்காங்க, உங்களை பார்க்க போறோம்.
இத்தனை நாள் நான் பாக்கலையா உங்களுக்கு? பார்த்தா சரியில்லை தானே அங்க போறோம். ஏய், நீ எல்லாம் பேச வந்துட்டிய.
அந்த அம்மா ஊசி போடுறாங்க.
நானும் ஊசி போடுறீங்க.
அவங்க படிச்சிருக்காங்களே.
நானும் படிச்சுக்கிறேம்மா.
இனிமே நீ எங்கயா படிக்க போற?
எம்மா, முதியோர் கல்வின்னு ஒரு திட்டம் வந்திருக்கு, அதுல சேர்ந்து படிச்சுக்கிறேம்மா. எம்மா, கடவுளே, கடைசி வரைக்கும் உங்களுக்கு வியாதி குணமடைய கூடாது.
ஐயோ, கல்ல கூட கடமை ஒண்ணு. நில்லுடா. டேய், நில்லுடா. உய் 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 உய். ஐயோ, கடிக்க வருது. வாயை திறக்காத, கொன்னுருவேன். என்ன அலைய வைக்காத. தெரியாதரமா கருங்குரங்கு ரத்தத்தை கொடுத்துட்டேன். மாத்து மருந்து கொடுத்து உன்னை மனுஷனாக்குறேன். தேன்மொழி நீயே கல்யாணம் பண்ணிக்க வர்றியா? வா. மலர்விழி, தேன்மொழி, வாங்கடி வாங்கடி, இங்க வந்து பாருங்கடி பாருங்கடி.
என்னையா?
எடுக்காத எடுக்காத, கம்முனு.
அம்மாவாசை
உம்மா வாச. உன்னை காவல் பண்ண சொன்னா கருங்குரங்கிய காவல் பண்ணிருக்க.
எப்படிங்க இவரை பிடிச்சீங்க?
புடிச்சனா? இதுக்கு நான் பட்டபாடு கொஞ்சமா நஞ்சமா? ஆத்த கண்டா ஓடுது, குளத்தை கண்டா ஓடுது. இத புடிக்கிற நேரம் நான் கார்பரேஷன் சேர்ந்தா 40 நாய் புடிச்சிருப்பேன்டி. போய் அந்த மாத்து மருந்தை கொண்டு வா. இங்க வைக்க தின்னுடுவான்.
சரி.
நீ போய் கொஞ்சம் பொரியும் கல்லையும் கொண்டு இறச்சி விடு, பொறுக்கிட்டு. கண்டதெல்லாம் திங்காத. கேப்பியா?